நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சமய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. என்னுடைய தியானம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இரவு முழுக்க தியானத்திலேயே அடியேன் அமர்ந்து கொண்டே இருந்தேன். பொழுது வெடிந்தது. பொழுது வெடிந்தது. தில்லைவாழ் அந்தணர் ஒருவர் வந்தார். பொழுது வெடிந்தது. தில்லைவாழ் அந்தணர் ஒருவர் வந்தார். அதை கண்டு எடுத்தார். என்ன இது? எல்லாம் சிவபெருமானுடைய பாடல்களாகவே இருக்கிறதே, எவ்வளவு வார்த்தை உருக்கமாக இருக்கிறது. அந்த தில்லைவாழ் அந்தணராக வந்ததே எம்பெருமான் தான். முதலிலே கண்டெடுக்கப்பட்டது தில்லைவாழ் அந்தணராக வந்ததே சிவபெருமானே வந்து அந்த திருவாசகத்தை கண்டெடுத்து, என்ன இது, இந்த திருவாசகத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உருக்கும் வண்ணமாகவே இருக்கிறதே என்று அந்த வார்த்தைகளை பார்த்தார். பொழுது வெடிந்தது. அந்த தில்லைவாழ் அந்தணர்